Needhi kadhaigal TV.
ஒரு காலத்துல சுபத்ராபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல நிறைய குளங்கள் இருந்துச்சு. அந்த ஊர்ல ரொம்பவும் பிரபலமான மீன் பிடிக்கிறவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. அதுல அண்ணனோட பேரு ரங்கையா, தம்பியோட பேரு ராமையா. ரெண்டு பேருமே ரொம்பவும் கஷ்டப்பட்டு உழைக்கிற குணம் இருக்கிறவங்க. தம்பி ரொம்ப நல்லவன், ஆனா அண்ணங்காரனுக்கு கோவம் அதிகம். ஊர்ல மொத தடவையா மீன் பிடிச்சி வியாபாரம் செய்ய ஆரம்பிச்சது இந்த அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் தான்.
டே ராமையா, பாத்தியா, இதுதான் இந்த மாசத்துக்கான வருமானம். இந்த வியாபாரத்துல நம்மள அடிச்சுக்க ஆளே இல்லடா. ஆமாண்ணே, கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம். நம்ம உழைப்புக்கேத்த பணம் தான் கிடைச்சிருக்கு. உண்மைதான்டா. ஆனா ஒரு காலத்துல நாம மட்டும்தான் மீன் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நாம வியாபாரம் பண்ணி நல்லா இருக்கிறத பார்த்துட்டு நிறைய பேர் இந்த வியாபாரம் பண்றாங்க. அதனால நமக்கு கொஞ்சம் வருமானம் இப்போ குறைஞ்சி போச்சு. உண்மைதானே. ஆனா அவங்க எல்லாருமே உன்னை பார்த்து தான் மீன் பிடிக்கவே வந்தாங்களாம். நீ கஷ்டப்பட்டு உழைக்கிறத பார்த்துட்டு உன்ன மாதிரியே உழைக்கணும்னு அவங்கெல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் சரிதான்டா. இப்படியே மீன் பிடிக்கிறவங்க அதிகமாயிட்டா அப்புறம் நமக்கு எங்க மீன் கிடைக்கும்? மீனே கிடைக்கலனா அப்புறம் வியாபாரம் எப்படி பண்றது? மீன் பிடிக்கிறது ஒன்றும் சாதாரண வேலை இல்லையேன்னு. அதுக்கு நிறைய கஷ்டப்படணும். அது மட்டும் இல்லாம நிறைய நுணுக்கங்களும் தெரியணும். புதுசா வர்றவங்களுக்கு நம்ம அளவுக்கு திறமை இருக்கும்னு சொல்ல முடியாது. அதனால கவலைப்படாதண்ணே. <laughs> இந்த நுணுக்கங்கள் எல்லாம் நமக்கு தெரியுங்கிறதால தான் சரியான நேரத்துல மீன் பிடிச்சி நாம நல்ல லாபத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். என்னானாலும் சரி, இந்த நுணுக்கங்கள் யாருக்கும் தெரியாம பார்த்துக்கணும்.
அப்படி அந்த ரெண்டு அண்ணன் தம்பிங்க நல்லபடியா மீன் பிடிச்சி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு கை நிறைய பணமும் சம்பாதிச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ரங்கையாவுக்கு உடம்பு முடியல அப்படிங்கறதுனால மீன் பிடிக்கிறதுக்காக ராமையா தனியா போய்கிட்டு இருந்தான். வழியில அவனுடைய சித்தப்பா பையன் சேகர ராமையா பார்த்தான்.
சேகர், எப்படிடா இருக்க? நான் நல்லா இருக்கேன் ராமையா, நீ எப்படி இருக்க? அப்புறம் ரங்கையா அண்ணன் எப்படி இருக்காரு? நாங்க நல்லா தாண்டா இருக்கோம். ஆமா, நீ என்ன இந்த பக்கம்? என்னன்னு சொல்ல சொல்ற ராமையா, உனக்கு தான் அப்பாவை பத்தி தெரியுமே. அவர் பெரிய குடிகாரரு. அது மட்டும் இல்லாம சூதாட்டத்துக்கு அடிமையானவர். சூதாட்டத்துல வீடு வயலுன்னு எல்லாத்தையும் இழந்துட்டு எங்களை குடும்பத்தோட நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. ஐயோ, எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்திருக்குடா உனக்கு. நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். நீயும் அண்ணனும் இங்க நல்லபடியா வாழுறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதான் நேரா வந்து உங்களை பார்த்து எதனா உதவி கேட்கலாம் அப்படின்னு வந்துக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலையா உன்னை இங்கேயே பார்த்துட்டேன். சரி சொல்லுடா, நீ என் தம்பி ஆயிட்ட. உனக்கு என்ன உதவி வேணும்னு சொல்லு, என்னால் முடிஞ்சதை செய்யறேன்.
குடும்பத்தில் நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நீ கொஞ்சம் பணத்தை எனக்கு கடனாக கொடுக்குறியா? அந்த பணத்தை வச்சு நான் எதனா வியாபாரம் ஆரம்பிச்சுக்கிறேன். அப்படி இல்லைன்னா அந்த பணத்தை நான் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு கொடுத்துட்டு நான் எங்கேயாவது வேலை தேடி போகிறேன். எனக்கு பணம் கிடைச்சதும் நான் திரும்ப கொடுத்துடுவேன். என் தம்பிக்காக இந்த உதவியை கூட செய்ய மாட்டேனா? நீங்கள் கஷ்டப்படுறத என்னால் கேட்க முடியலை. சரி வா, வீட்டுக்கு போய் வயிறார சாப்பிடலாம். அதுக்கப்புறம் உனக்கு நான் பணத்தை கொடுக்கறேன்
அப்படின்னு ராமையா சேகரை வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போய் முதல்ல அவனுக்கு வயிறார சாப்பாடு போட்டுட்டு அவன் வேணும்னு சொன்ன பணத்தை கடனா கொடுத்தான்.
எங்கள் அப்பா உங்களுக்கு பண்ண அநியாயத்தை கூட மறந்துட்டு நான் வந்து கஷ்டம்னு சொன்ன உடனே எனக்கு வயிறார சாப்பாடு போட்டு நான் கேட்ட பணத்தை கொடுத்துருக்கீங்கன்னா உங்கள் மனசு எனக்கு புரியுது. இந்த நன்றி கடனை நான் நிச்சயம் தீர்த்துடுவேன். ரொம்ப நன்றிண்ணே. பழசெல்லாம் யோசிக்கிறத விட மறக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் இல்லாமல் நீ என்ன வெளியாளாடா
அப்படின்னு ராமையா சேகர் கிட்ட சொன்னான். ராமையா கொடுத்த பணத்தை வாங்கிக்கிட்டு சேகர் சந்தோஷமா அவனுடைய வீட்டுக்கு போனான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வெளியில போயிருந்த ரங்கையா அவனுடைய வீட்டுக்கு திரும்ப வந்தான்.
போன வேலை நல்லபடியாக முடிஞ்சது. வீட்டில் நிறைய பணம் இருக்கிறது பிரச்சனை தான். அதனால நான் போய் பேங்க்ல போட்டுட்டு வந்துடுறேன்டா.
அப்படின்னு பீரோவை திறந்து பார்த்தா அங்க இருக்க வேண்டிய பணம் இருக்கல.
என்னடா ராமையா, பீரோல இருக்க வேண்டிய பணத்தை காணோம். கொஞ்சம் பணம் மட்டும்தான் இருக்கு. நீ எதுனா எடுத்தியா? அண்ணே, நான் காலையில் மீன் பிடிக்க போனேனா அப்ப நம்ம சித்தப்பாவோட புள்ள சேகர் இருக்கான்ல, அவன் என்னை வழியில பார்த்தான். சித்தப்பா குடிச்சு குடிச்சு சூதாட்டத்துல குடும்ப சொத்து எல்லாத்தையும் இழந்துட்டாராமா. இப்ப எல்லாரும் நடுத்தெருவுல நிக்கிறாங்கன்னு சொன்னான். பசியில கஷ்டப்படுறதா சொன்னான். அதான் தாங்கிக்க முடியல. அதான் உதவி செய்ய பணம் கொடுத்தேன். முட்டாளாடா நீ, யாருக்கு உதவி செய்யணும் யாருக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு கூட உனக்கு தெரியாதா? இல்ல எல்லார்கிட்டையும் பேர் வாங்கணுன்றதுக்காக இப்படியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கியா? இப்ப என்னாச்சுன்ன? என்னடா என்னாச்சு? அவன் அப்பா பண்ணதை நீ வேணும்னா மறந்துருக்கலாம். ஆனா என்னால மறக்க முடியாது. நாம அவ்வளோ கஷ்டப்படும் போது அவன் என்னன்னு வந்து நம்மளை பார்த்தானா? இப்ப எதுக்கு நான் அதெல்லாம் நினச்சிக்கிட்டு? வாயை மூடுடா. அவன் நம்மளை மனுஷங்கன்னாவது மதிச்சானா? அப்பா அம்மா இல்லாத அனாதை பசங்கன்னு அவன் கொஞ்சம் கூட இரக்கம் காமிக்கல. நாம உதவி கேட்டு போனப்ப துரத்தி தானே விட்டான். நம்மள அந்த ஊர்லயாவது இருக்க விட்டானா? அந்த ஊரை விட்டே நம்மளை துரத்தி விடல. அதுக்கப்புறம் நான் தான் கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சேன்டா. அதுக்கப்புறம் நாம கொஞ்சம் கொஞ்சமா இதோ இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம்.
அன்னைக்கு நீ என்னை படிக்க வச்சதால தான் நான் இன்னைக்கு இந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துக்கிறேன்னு. இன்னைக்கு நாம இந்த நிலமையில இருக்கிறதுக்கு காரணம் நீ தானே. நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா என்ன இருந்தாலும் அவனும் நம்ம தம்பி தானே. அவன் அப்பா பண்ணதையே நாமளும் எப்படி திரும்ப பண்றது? அதனால தானே அவனுக்கு நான் உதவி செஞ்சு அனுப்பி வச்சேன். ரெண்டு பேரும் ஒன்றா தானே இருக்கோம், ஒன்றா தானே வேலை செஞ்சு சம்பாதிக்கிறோம். அப்படி இருக்கும்போது அவனுக்கு நீ உதவி செய்யணும்னு நினச்ச அப்படின்னா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்ல. உதவி தானே அப்படின்னு செஞ்சிட்டேன்னு. நீ இவ்வளோ கோவப்படுவேன்னு எனக்கு தெரியாது. நீ எதுவும் சொல்ல மாட்டேன்னு நினச்சேன். கோவப்படாம வேற என்ன பண்ண சொல்ற? இந்த உறவுங்களே வேணான்னு ஒதுங்கி இருக்கும் போது அவங்களுக்கு நீ உதவி பண்றியா? அண்ணே, சித்தப்பா நமக்கு அநியாயம் பண்ணது உண்மைதான். ஆனா சேகர் ரொம்ப பாவம் இல்லைன்னு. அவன் கஷ்டப்படும் போது நாம உதவி செய்யலைன்னா எப்படின்னு? சேகருக்காகவாவது நீ கொஞ்சம் விட்டு கொடுன்னு. ஓஹோ, எனக்கே புத்தி சொல்ற அளவுக்கு நீ வளர்ந்துட்டியா? உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்து வேலையெல்லாம் கற்றுக் கொடுத்து ஆளாக்கணல, அதான் சொல்ற. அப்படி இல்லைன்னு. வாயை மூடு. உன்னை நான் படிக்க வச்சிருக்கேன், வியாபாரத்தையும் கற்றுக் கொடுத்துருக்கேன், நுணுக்கங்களும் உனக்கு தெரியும். இந்த வீடும் நம்ம ரெண்டு பேருக்கும் சொந்தம்தான். இனிமே உன் வழியை நீ பார்த்துக்கோ. இனி நீயும் நானும் ஒன்றும் இல்லை, வேற வேற.
அப்படின்னு சொல்லி ரங்கையா கோவமா போயிட்டான். ஒரு மாசமும் ஆச்சு. தான் அண்ணன் தான் கூட இல்லைங்கிறதுனால ராமையாவால சரியா எந்த வேலைகளையும் செய்ய முடியல. அவனுடைய அண்ணன் ரொம்ப சுலபமா செய்யற சில வேலைகள் எல்லாமே ராமையாவுக்கு ரொம்பவும் கஷ்டமா இருந்துச்சு. சரியா அவனால மீனுங்களை பிடிக்கவும் முடியல. அதனால அவனால சரியா சம்பாதிக்கவும் முடியல. இப்படி இருக்கும்போது மறுபடியும் ஒரு நாள் அவன் சேகரை பார்த்தான்.
ராமையா, நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் சேகர். ஆமா, நீ இப்போ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் ராமையா. நீ கொடுத்த பணத்தை வச்சு ஒரு வியாபாரம் ஆரம்பிச்சேன். வீட்டு செலவு போக கொஞ்சம் பணத்தை மிச்சம் பண்ணி எடுத்து வச்சேன். அந்த பணத்தை உனக்கு கொடுக்க தான் நான் வந்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப சந்தோஷம்டா. என்னாச்சு ராமையா, ரொம்ப கவலையா இருக்கிற மாதிரி இருக்க? எதுனா பிரச்சனையா? உனக்கு தெரியும்ல, சின்ன வயசுல உங்க அப்பா எங்களுக்கு அநியாயம் பண்ணாரு. அண்ணனுக்கு அந்த கோபம் போகவே இல்லை. அப்படிப்பட்டவர் பிள்ளைக்கு உதவி செஞ்சியான்னு கோவப்பட்டுட்டாரு. என்னை தனியா விட்டுட்டாரு. அண்ணன் இல்லாம என்னால எதையும் சரியா செய்ய முடியல. ஐயோ, இதெல்லாம் என்னால தான். பேசாம நான் ஒரு யோசனை சொல்லவா? என்ன யோசனை? இந்த ஊரில் நிறைய பேர் மீன் இறான்னு பிடிச்சி விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதனால நீ கம்மியாக மீன் பிடிக்கும்போது உனக்கு வியாபாரம் நடக்காது. ஒன்று பண்ணு, எங்கள் ஊரில் ஒரு பெரிய ஆறு இருக்கு. அந்த ஆற்றுல நிறைய நண்டுங்க இருக்கு. மீன் பிடிக்கிறத விட நண்டுங்க பிடிக்கிறது சுலபந்தான். அதுவும் இல்லாமல் நிறைய விலைக்கு விற்கலாம். உண்மைதான் இல்லை? ஒரு வேளை நண்டு கம்மியாக கிடைச்சாலும் அதை அதிக விலைக்கு விற்கலாம் இல்லையா?
எங்க ஊர்ல நண்டு விற்கிறவங்க யாரும் இல்லை. இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். ஆனா என்ன, உங்க ஊர் வரைக்கும் வந்து நண்டை பிடிச்சிக்கிட்டு எங்க ஊர் வரைக்கும் திரும்ப வரணும். கஷ்டம்தான், பரவாயில்ல, அதில் என்ன இருக்கு. இப்படிப்பட்ட நல்ல யோசனை கொடுத்ததுக்கு உனக்கு ரொம்ப நன்றிடா. எனக்கு அவ்வளோ பெரிய உதவி செஞ்ச உனக்கு ஒரு யோசனை கூடமா நான் சொல்ல மாட்டேன். உனக்கு இனி எல்லாம் நல்லபடியா நடக்கும். நீ போயிட்டு வா.
அப்படி சேகர் சொன்ன மாதிரியே அடுத்த நாள் காலையில ராமையா சீக்கிரமா எழுந்திருச்சு சேகரோட ஊருக்கு போய் அங்க சேகர் சொன்ன மாதிரியே அந்த ஆத்துல அவங்க அண்ணன் கத்து கொடுத்த நுணுக்கங்களை வச்சு நிறைய நண்டையும் பிடிச்சு மொத தடவையா அவங்க ஊர்ல நண்டு வியாபாரத்துல அவன் இறங்குனான்
என்ன ராமையா, மீன் வித்துக்கிட்டு இருந்த அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் இப்ப புதுசா நண்டு வியாபாரத்திலையும் இறங்கிட்டீங்க போல இருக்கே. சரி சரி, நல்லதுதான். நம்ம ஊர்ல தான் நண்டு யாரும் விற்கலையே. எவ்வளோன்னு சொல்லு, வாங்கிக்கிட்டு போறேன்.
அப்படின்னு சொல்லி நண்டு வாங்கிட்டு போனாரு. அப்படி அந்த ஊர்ல நிறைய பேர் முத தடவையா நண்டு விற்கிறதுனால சந்தோஷமா வாங்கிக்கிட்டு போனாங்க. அப்படி நண்டு ரொம்ப நல்லா இருக்கிறதுனால ராமையாவோட வியாபாரம் நல்லபடியாவே நடந்துச்சு. நிறைய பணமும் சம்பாதிச்சான். வீட்டுக்கு போய்
அண்ணே, இந்த அண்ணே, உன்கிட்ட சொல்லாம நான் சேகருக்கு கொடுத்த பணம், அவன் அந்த பணத்தை திரும்ப கொண்டு வந்து கொடுத்துட்டானே. நான் இப்போ நண்டு வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த யோசனையை கொடுத்தது சேகர் தான். அவனால தான் இப்போ நான் நிறைய சம்பாதிக்கிறேன். ஆனா நீ என்கிட்ட பேசாம இருக்கிறது கஷ்டமா இருக்குண்ணே. சபாஷ்டா, ஊரில் யாரும் செய்யாத வியாபாரத்தை செஞ்சு கை நிறைய பணம் சம்பாதிச்சிருக்க. சேகர் உனக்கு உதவி பண்ணி அவங்க அப்பா மாதிரி அவன் இல்லைன்னு காட்டியிருக்கான். இந்த பணத்தை அவன்கிட்டயே கொடுத்துடு. அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்து போக சொல்லு. இனி நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து மீன் நண்டுன்னு எல்லாத்தையுமே விற்கலாம்
அப்படின்னு சொல்லி அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே எப்பவும் போலவே சந்தோஷமா வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு காலத்துல ரொம்பவும் அழகா இருந்த ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல ரங்கையாவோட குடும்பம் இருந்துச்சு. ரங்கையா மனைவி பேரு லக்ஷ்மி, புலியோட பேரு லக்ஷ்மண. ரங்கையா இன்னொருத்தவங்களுடைய வயலை குத்தகைக்கு எடுத்து அதுல விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் ரங்கையா லக்ஷ்மி ரெண்டு பேருமே வயல்ல நின்னு விளைச்சலை பார்த்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க என்னங்க வயல் இப்படி இருக்கு? இந்த வருஷம் விளைச்சல் நல்லா விளையும் அப்படிங்கிற எண்ணத்தை கைவிட்டுறலாம் போலயே. வயலை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. இந்த வருஷம் நம்ம நிலைமை என்ன ஆகுமோ என்னவோ.
உண்மையை சொல்லணும்னா நாம பயப்பட வேண்டிய நாள் வந்துடுச்சு லக்ஷ்மி. இந்த வயலும் விளைச்சலும் நம்மளோடது கிடையாது. நம்மளுடைய உழைப்புக்கு எந்த மதிப்பும் இருக்க மாட்டேங்குது. இனி இந்த வயலை நம்பி வாழறது ரொம்பவே கஷ்டம். நாம வேற ஏதாவது பண்ணியாகணும்.
நாம விவசாயம் பண்றதை விட வேற என்னங்க பண்ண முடியும் சொல்லுங்க?
கஷ்டமோ நஷ்டமோ நாம தான் சந்திக்க வேண்டியதா இருக்கு. நமக்கு இந்த வயலை கொடுத்த முதலாளிக்கு மட்டும் எந்த ஒரு நஷ்டமும் வரப்போறது கிடையாது. என்ன நஷ்டம் வந்தாலும் அவருக்கு கொடுக்க வேண்டியதா கொடுத்து தான் ஆகணும். இப்படியே போனா நம்ம புள்ளையோட எதிர்காலத்தை பத்தி யோசிச்சா பயமா இருக்கு. அதனால எதனா வியாபாரம் ஆரம்பிக்கலாம், இல்ல பட்டணத்துக்கு போய் கூலி வேலை செஞ்சாவது பொழைச்சிக்கலாம்.
அதே நேரத்துல தான் பூபதி அவனுடைய வண்டியில அங்க வந்தான்.
ரங்கையா, இந்த மாச கடைசியில எனக்கு கொடுக்க வேண்டிய குத்தகை பணம் ஐயாயிரத்தை ஏற்பாடு பண்ணு. ஐயா, உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை. இந்த வருஷம் விளைச்சல் எதுவும் சரியா வரா மாதிரி தெரியல. அப்படி இருக்கும்போது என்னால் எப்படி பணம் கொடுக்க முடியும்? அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு வர வேண்டிய பணம் வந்தாகணும். ஐயா, நீங்களே இப்படி சொன்னா எப்படிங்க ஐயா? உன்னால முடியாதுன்னா சொல்லு. ஏற்கனவே ஒருத்தன் குத்தகைக்கு வயல் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். உன்னால விவசாயம் செய்ய முடியாதுன்னா அவனுக்கு இந்த பூமியை கொடுக்கறேன். ஐயா, இந்த வருஷம் புயலால விளைச்சல் எல்லாமே வீணா போயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க. கூலி வேலை செஞ்சாவது உங்க பணத்தை கொடுக்கறேன். சரி, நீ கேட்குற நேரத்தை நான் உனக்கு கொடுக்கறேன். என்னை பற்றி உனக்கு தெரியும்ல. சொன்னதை சொன்னபடி நடந்துக்கிட்டாதான் மரியாதை கிடைக்கும். நடந்துக்கலனா தண்டனை தான் கிடைக்கும். எனக்கு வர வேண்டிய பணம் வந்தாகணும், புரியுதில்ல?
ஒரு நாள் பீமையா ரங்கையாவோட வீட்டுக்கு போய்,
என்ன பீமையா இங்க வந்திருக்க? எதனா வேலை இருக்கா? அந்த பூபதி உன்னை அவன் வீட்டுக்கு வர சொன்னான்டா. சரி நீ போ, நான் அப்புறம் வரேன்னு சொல்லு.
என்னங்க இது, இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி? நம்ம பிரச்சனைக்கு தீர்வே இல்லையா? நமக்கு சாப்பிட சாப்பாட்டுக்கு கூட பணம் இல்ல. இப்ப பூபதிக்கு நீங்க எப்படி பணம் கொடுப்பீங்க
எனக்கு ஒண்ணுமே புரியல லக்ஷ்மி. நாம யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யல. ஆனா அந்த கடவுள் ஏன் தான் நமக்கு தண்டனை கொடுக்கறாரோ? அப்பா, நான் ஒன்று சொல்லவா? எங்க பள்ளிக்கூடத்துல எங்க வாத்தியார் என்ன சொன்னாரு தெரியுமா? என்னப்பா சொன்னாரு? நாம கஷ்டப்பட்டு உழைக்கணும், பலனை எதிர்பார்க்க கூடாது. எல்லார் வாழ்க்கையிலையும் கஷ்டம் வரும். ஆனா அதை மனுஷங்க தைரியமா தாண்டி போகணும். அப்படியே பிரச்சனை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து தப்பிக்க தீர்வு தேடணும். அப்படியே ஆயிரம் விதமான தீர்வுகள் இருக்குமாமா. அதில் ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சி நம்ம பிரச்சனையை தீர்த்துக்கணும்னு எங்க வாத்தியார் சொன்னாருப்பா. உங்க வாத்தியார் சரியாதான்ப்பா சொல்லியிருக்காரு. ஆனா அப்பா, நீ கஷ்டப்பட்டு தான் உழைக்கிற, அப்புறம் ஏன்பா பலன் கிடைக்க மாட்டேங்குது? ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைப்பா. உனக்கு பிரச்சனை இல்லையா சொல்லு? நீ நல்லபடியா படிக்கணும், நல்லபடியா பரீட்சை எழுதணும், நல்லபடியா மார்க் எடுக்கணும், பாஸ் ஆகணும். இது உன்னோட கடமை. அதே மாதிரி எனக்கும் கடமை இருக்கு. நல்லபடியா விவசாயம் செய்யணும். நீ நல்லபடியா படிச்சு ஒரு வேலைக்கு போகும்போது தான் எங்க பிரச்சனைங்க தீரும். சரிப்பா, நான் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் உங்க ரெண்டு பேரையும் நல்லா பாத்துக்கறேன்
அப்படின்னு சொல்லி லக்ஷ்மண் அங்கிருந்து பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டான்.
சின்ன பையனா இருந்தாலும் நம்ம புள்ள சரியா சொன்னால.
ஆமாங்க, பேசுறதையெல்லாம் கேக்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனா அதெல்லாம் வாழ்க்கையில நடக்கணும்னா ரொம்ப கஷ்டம்.
அவன் பேச்சை கேட்டு எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு.
அப்படியா? என்னங்க யோசனை?
எதுக்கு அவசரப்படுற? என்ன யோசனைன்னு நாளைக்கு சொல்றேன்.
ஒரு நாள் ஊர்ல பஞ்சாயத்தை கூட்டுனாங்க.
இன்னைக்கு பஞ்சாயத்தை கூட்டினதுக்கு காரணம் நம்ம ரங்கையா தான். ரங்கையா அவனோட பிரச்சனையை என்கிட்ட சொன்னான். ரங்கையா கடந்த மூணு வருஷமா குத்தகை விவசாயியா இருக்கான். ஆனா இந்த வருஷம் புயல் காத்தால அவனோட விளைச்சல் எல்லாம் வீணா போச்சு. இப்படியெல்லாம் நடக்கும்னு யாருக்கு தெரியும்? நஷ்டம் எல்லாருக்கும் தான் வரும். நஷ்டத்தை பார்த்து பயப்படுறவங்க யாருமே விவசாயம் செய்ய முடியாதே. இது ரங்கையாவோட பிரச்சனை மட்டும் இல்லப்பா, எல்லாரோட பிரச்சனையும் தான். விவசாயிங்க நாட்டுக்கே சாப்பாடு போடுறவங்க. ஆனா அவங்களுக்கும் கஷ்டம் வரும்ல. கஷ்டத்தை பத்தி அப்புறம் பேசலாம். விவசாயிங்களுக்கு எங்கேயாவது மரியாதை இருக்கா? குத்தகைக்கு வயல் எடுத்து கஷ்டப்பட்டு விவசாயம் பண்றோம். நஷ்டம் வந்தா நாங்க மட்டும் என்ன செய்ய முடியும்? எங்களுக்கு மட்டும் பணம் என்ன வானத்துல இருந்தா வந்து கொட்டுது? இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. முதல்ல எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எப்போ கொடுக்க போற? பூபதி, உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கவா? கேளுங்க. நீ ரங்கையாவோட இடத்துல இருந்தா எப்படிப்பா பணம் கொடுப்ப? உன்னால அந்த பணத்தை கொடுக்க முடியுமா?
ஊர் தலைவர் கேட்ட கேள்விக்கு பூபதி கொஞ்ச நேரம் அமைதியா யோசிச்சுக்கிட்டு இருந்தான்.
என்னை மன்னிச்சிடுங்க ஐயா, எப்பவுமே என்னை பற்றி தான் யோசிப்பேன். எனக்கு முன்னாடி நிற்கிறவங்க கஷ்டத்தை பற்றி யோசிச்சதே இல்லை. பணம் இருக்கிற திமிரில் நல்லது எது கெட்டது எதுன்னு யோசிக்கிறதே இல்லை. என்னை மன்னிச்சிடுங்க ரங்கையா. இந்த வருஷமும் என் வயலை நீயே குத்தகைக்கு எடுத்துக்கோ. விளைச்சல் நல்லபடியாக வந்தால் பணம் கொடு, இல்லைன்னா வேண்டாம். சபாஷ் பூபதி, இதுதான் சரியான முடிவு.
ஒரு நாள் ரங்கையாவோட வீட்டுல லக்ஷ்மணன் அவனுடைய புத்தகத்தையெல்லாம் ஓரம் எடுத்து வச்சான்.
அப்பா, நீ படுற கஷ்டத்தை பார்க்கும்போது எனக்கு படிக்கணும்னே தோணலப்பா. பேசாம நானும் கூலி வேலைக்கு வரவா? டே, எப்பவுமே நீ இந்த மாதிரி ஒரு வார்த்தை மட்டும் பேசவே கூடாது. நீ நல்லபடியா படிக்கணும்னு தான் அப்பா எப்பவுமே ஆசைப்படுறேன். வாழ்க்கையில நான் பட்ட கஷ்டத்தை நீ படக்கூடாதுடா. நீ எப்பவுமே சந்தோஷமா வாழணும். அதுக்கு ஒரே வழி நீ நல்லபடியா படிக்கணும். சரிப்பா.
ரங்கையா ஒரு நாள் விவசாயிங்க எல்லார்கிட்டயும் இப்படி பேசினான்.
முந்தா நேத்து நடந்த பஞ்சாயத்துல எனக்கு நல்லது நடந்துச்சுன்னு நான் நினைக்கல. பூமி நமக்கு சொந்தம் இல்லை, ஆனா உழைப்பு நமக்கு சொந்தம். நம்ம குரல் அரசாங்கத்துக்கு கேட்கணும். சட்டங்கள் மாறணும். அரசாங்கத்தை நாம கேட்போம். நமக்கும் ஒரு அடையாளம் வேணும் இல்லையா? நானும் பெருசா படிக்கல, சொந்தமா வயலும் இல்லை. விவசாயத்தை தவிர வேற எதுவுமே எனக்கு தெரியாது. என்ன மாதிரி ஆளுங்களுக்காகவும் ஒரு வழியை நீ சொல்லணும் ரங்கையா.
ஒரு நாள் விவசாயிங்க எல்லாரும் சேர்ந்து ஊர் தலைவரை சந்திச்சாங்க.
ஐயா, எங்களை மாதிரி குத்தகை விவசாயிங்களுக்கும் நஷ்ட ஈடு வேணும். எங்களுக்கு சொந்தமா வயல் இல்லை, அதுக்கு எதுனா ஏற்பாடு பண்ணுங்க. ஆமாங்க ஐயா, சொந்த வயல் இல்லைங்கிறதால யாருமே எங்களை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க.
இதை கேட்டு தலைவர் யோசிச்சு பார்த்து
குத்தகை விவசாயிங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கறதும் அதே மாதிரி வயல் இல்லாதவங்களுக்கு வயலை கொடுக்கறதும் நல்ல யோசனை தான். உங்களுடைய இந்த விண்ணப்பத்தை நான் அரசாங்கத்துக்கிட்ட கொண்டு போறேன். உங்களுக்கு நியாயம் கிடைக்கிறதுக்காக நான் நிச்சயமா போராடுவேன். நீங்க சந்தோஷப்படுற நாளும் நிச்சயம் வரும்.
அப்படின்னு விவசாயிகளுக்கு நம்பிக்கையை கொடுத்து தலைவர் அரசாங்க அதிகாரிகளை சந்திச்சாங்க. விவசாயிகளுடைய கஷ்டத்தை சொன்னாங்க. அவங்க ஆசைப்பட்டபடியே அந்த ஊர்ல விவசாயிகள் சங்கத்தை ஏற்பாடு பண்ணாங்க. அந்த சங்கத்து மூலம் விவசாயிகளுக்கு நிறைய உதவிகள் வந்துச்சு. அதே மாதிரி குத்தகை விவசாயிகளுக்கும் நஷ்ட ஈடு அரசாங்கம் கொடுத்துச்சு. குத்தகை விவசாயிகளுக்கும் கூட அவங்களுக்கான ஒரு அடையாளம், அதே மாதிரி இலவச தானியங்கள், உரம் எல்லாத்தையுமே அரசாங்கமே கொடுத்துச்சு.
ரங்கையா, இனி எல்லா வருஷமும் என் வயலை உனக்கே குத்தகைக்கு கொடுக்கறேன். இப்போ உன்னோட விளைச்சல் தான் நல்லா விளையுது. நீ ரொம்ப புத்திசாலி. படிக்கலனாலும் உன் அறிவை பயன்படுத்தி வயல்ல விளைச்சலை ரொம்ப நல்லபடியாவே விளைய வைக்கிற.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, விவசாயிகளால தான் இந்த நாடே இருக்கு. ஆனா அதே விவசாயிகள்ல சொந்தமா வயல் இல்லாம குத்தகைக்கு வயலை வாங்கி விவசாயம் செய்யற விவசாயிகளுக்கு நம்ம நாட்டுல எந்த ஒரு அடையாளமும் இருக்கிறதில்ல. நம்ம சமூகம் அவங்களுக்கு எந்த ஒரு உரிமையும் கொடுக்கறதில்ல. குத்தகை விவசாயிகளுக்கும் அவங்களுக்கான மரியாதையை கொடுக்கணும். அவங்களுக்கும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனைங்க வரும். அரசாங்கம் அது எல்லாத்தையும் கவனிச்சு அவங்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்யணும்.